உடுமலை பகுதியில் சுற்றித் திரியும் சின்னத்தம்பி யானையால் விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை முகாமில் அடைப்பதை தவிர வேறு வழியில்லை என்று தமிழக வனத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
கோவை தடாகம் பகுதியில் சுற்றித் திரிந்த சின்னத்தம்பி யானை கும்கிகள் உதவியுடன் பிடிக்கப்பட்டு டாப்ஸ்லிப் அருகே வனப்பகுதியில் விடப்பட்டது. கிராம பகுதிகளில் உணவும் நீரும் கிடைக்கவே வனப்பகுதிக்குள் திரும்பாத சின்னத்தம்பி உடுமலை பகுதியில் பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக முகாமிட்டுள்ளது. கிருஷ்ணாபுரம், கண்ணாடிப்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் உலாவரும் சின்னத்தம்பியால் மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக வேதனை தெரிவிக்கிறார்கள் விவசாயிகள்.
அவங்க பார்த்துட்டு வந்து உள்ளே பார்த்துட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை நான் வாங்கினவங்களுக்கு நல்ல வழி ஆயிக்கிறேன் சாமி. ஏன் நான் பாடுபட்டது கூட எனக்கு வேண்டாம். நான் பாடுபட்டு எங்கே களைக்கு போயின்னு கூட நான் பாடுபட்டு கஞ்சி குடிச்சிக்கிறேன். என்ன சாமி, நான் வாங்கின பக்கம் குத்தகை கொடுக்கணும், வாங்கின பக்கம் வட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு முதலும் கொடுக்கணும் தங்கம்.
அப்புறம் நஷ்டஈடு கண்டிப்பாக நான் வாங்கி தர்றேன்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட போய் கேட்கறது? நாங்கள் யார்கிட்ட சேர்றது? எங்களுக்கு வயசானது எங்கெங்கே போக முடியும்? ஆ நூ நூற்றி இருபது டன் கரும்பாகுங்க. இன்றைக்கி என்ன சுருக்கமாக போட்டாலும் மூணு லட்ச ரூபா வரும். மூணு லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபா இப்போ முட்டுவலி போயிடும். ஏதோ ஒன்றா இருந்து சொன்னால் நாங்கள் ஏதோ ரெண்டு வயசான காலத்தில் வச்சு இது பண்ணுவோம். ஒன்றும் முடியாமல் என்ன எந்த அதிகாரி போனாலும் வேறு மேலே மணியாரோ தாசில்தாரோ ரெவன்யூ ஒருத்தருமே வரல.
வனத்திற்குள் செல்ல மறுப்பதால் சின்னத்தம்பி யானையை களீம், சுயம்பு ஆகிய கும்கிகளைக் கொண்டு காட்டுக்குள் விரட்டும் பணி தோல்வியடைந்துள்ளது. அதன் கழுத்தில் ரேடியோ காலர் கருவி பொருத்தப்பட்டுதான் யானையின் நடமாட்டத்தை வனத்துறை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. காட்டு யானை சின்னத்தம்பியின் குணாதிசயங்கள் மாறிவிட்டதால் அதனை முகாமிற்குள் அடைப்பதைத் தவிர வேறு வழியில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக வனத்துறை தெரிவித்துள்ளது.
எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் என்னென்னா, சின்ன தம்பியை பொறுத்த வரைக்கும் அதை கும்கியா மாத்திரத்தில் பெரிய சிரமம் இருக்காது. அது ஏற்கனவே மனிதர்கள் வந்து மனிதர்களோட மொழியை அதை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே சேஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவிலே பார்த்துருக்கலாம், போ போனால் அதுவாக போயிடுது வருது.
டாப் ஸ்லிப் வரகளியார் முகாமிற்கு சின்னத்தம்பி கொண்டு செல்லப்பட்டால் கரோல் கூண்டில் அடைக்கப்பட்டு தனி பாகன்கள் மூலம் நூற்றி இருபது நாட்கள் பழக்கப்படுத்தப்படும் என்றும் கோயில் யானைகள் போன்று மாற்றப்படாது என்றும் கூறுகிறார் வன அலுவலர் சிவா.
யானையை முதல்ல பிடிச்சிட்டு போய் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு கரோலில் வந்து இதை அடைச்சி ஒரு அது முதல்ல வந்து கட்டளைகளை புரிஞ்சுக்கிறதுக்கான பயிற்சி, அதுக்கப்புறம் கட்டளைகளை ஃபாலோ பண்ணுறதுக்கான பயிற்சி, அதற்கு பிறகு பாகனை வந்து அது தேர்ந்தெடுக்கக்கூடிய பயிற்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து கும்கியாக மாத்திரப்ப, அதாவது செமி வைல்டு கும்கி. இது வந்து முழு நேர கும்கி யானை கிடையாது, கோயில் யானை ஆகாது.
இதுபோன்று மீண்டும் சின்னத்தம்பி யானைகள் உருவாகாமல் தடுக்க யானை வழித்தடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டுமென்றும் காட்டு விலங்குகளின் வாழ்விடங்களை பாதுகாப்பதில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பதும் அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த், News 7 Tamil, கோவை.